அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைமறை அருள் வந்து நம்மளுக்கு ஒரு விஷயத்தை சொல்லுது. ஆஹ் உங்களில் ஒரு கூட்டம் நல்லது ஏவி கொண்டு தீமையை தடுத்து கொண்டே இருக்கட்டும், அவர்கள் தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். நல்லது ஏவி தீமையை தடுக்கக்கூடிய விஷயத்துல வந்து எல்லாரும் சரியா இருந்தனா, எல்லாரும் அந்த இல்மு இருந்தனா கண்டிப்பாக உலகத்தில் ந- பாவமே நடக்காது. ஆனா பாவம் செய்யக்கூடியவங்க இருக்காங்க, நன்மையை தீமையை தடுக்கக்கூடியவங்க இருக்காங்க. அந்த நன்மையை தீமையை தடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில படித்தரங்கள் வேணும், ஒரு சில குவாலிஃபிகேஷன் வேணும். அந்த குவாலிஃபிகேஷனை வந்து ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவர்களை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபத்வா கொடுக்குறாங்க. அதை நான் படிக்கிறேன், நீங்க கேளுங்க, சரிங்களா? கல்வி அறிவின்றி தாவா செய்வது ஆகுமானதன்று. முதலில் ஒரு தாயின் மீது கடமையாக இருப்பது அதற்குரிய தகுதியை பெற்றுக்கொள்வதும் மேலும் தாவத்திற்கான தயாரிப்பை செய்வதுமாகும். இது அவர் எதனை நோக்கி அழைக்கிறாரோ மேலும் எதனை விட்டும் தடுக்கிறாரோ அந்த விடயத்தில் அவர் கல்வியின் மீதும் தெளிவான ஆதாரத்தின் மீதும் இருப்பதற்கான ஆகும். அல்லாஹ் ஒரு வசனத்தில் கூறுகிறான், நபியை கூறுவீராக, இதுவே எனது நேரான வழியாகும். தெளிவான ஆதாரத்தின் மீது இருந்து கொண்டே நான் உங்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கிறேன். இதை இது விளக்கம் சொல்றாங்க. அதாவது கல்வியின் மீது இருந்ததாகும். கல்வியானது கண்டிப்பாக இருத்தல் வேண்டும். மேலும் அல்லாஹ் கூறுகிறான் ஒரு வசனத்தில், நபியை நீர் மனிதர்களை ஹிக்மத்தை கொண்டு உமதிரவனின் வழியின் பக்கம் அழைப்பீராக. இதற்கு விளக்கம் சொல்றாங்க. ஹிக்மா என்பது கல்வி அறிவே ஆகும். அது அல்லாஹ் மற்றும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகும். எனவே அறியாமையின் மீது ஆதாரம் இல்லாமல் தாவா செய்து ஆகுமானதன்று. அத்தகையவர் சீர்திருத்துவதை விட அதிகமாக சீர்கெடுத்து விடுவார். கல்வி அறிவு இல்லாமல் அல்லாஹ்வின் மீது ஏதேனும் கூறுவதென்பது ஷைத்தான் ஏவுகின்ற இன்னும் அவன் அழைக்கின்ற உள்ளதாகும். ஆகவே அல்லாஹ்வை நோக்கிய ஒரு அழைப்பாளர் மீது கடமையாக இருப்பது தனது இறைவனை அவர் அஞ்சி நடப்பதும் மேலும் அதற்கு தாவத்திற்கு முன்பாக அதற்கான தயாரிப்பை செய்து கொள்வதாகும். அல் குர்ஆனையும் சுன்னாவையும் விளங்குவதில் முயற்சி செய்வது, அதில் எது சரியாக விளங்காமல் இருக்குமோ அது குறித்து அறிஞர்களிடம் கேட்பது முதலியனாகும். பின்னர் தான் விஷயத்தில் தாவா செய்ய தகுதியுடையவர் ஆகிவிட்டதாக அவர் உணரும் போது, அதாவது அல்லாஹ் ஏவிய அல்லாஹ் தடுத்தவற்றை பற்றியான கல்வி அவருக்கு அதிகமாக இருக்கும். அல்லாஹ் கடமையாக்கிய மற்றும் அல்லாஹ் ஹராமாக்கியவற்றை அறிந்திருப்பார். மேலும் அதில் நேர்வழியின் மீதும் தெளிவான ஆதாரத்தின் மீதும் ஆகியிருப்பார். எனவே அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் ஏவிய விஷயத்தில் பக்கம் அவர் அழைத்து விடுவார். மேலும் அல்லாஹ் மற்றும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தவற்றை விட்டும் தடுத்து விடுவார். இதுவே அல்லாஹ்வின் பக்கம் தாவா செய்ய விரும்புவோர் மீது கடமையாகும். இது ஒரு பெரிய ஃபத்வா. ஆஹ் இது உங்களுக்கு நான் படிச்ச உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இதுல மூலமா நம்மளுக்கு என்ன தெரியும்னா, ஒரு தாவா செய்வதற்கு கண்டிப்பாக இல்மு தேவை. அதே சமயத்துல வந்து ஒரு மனிதர்கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம கரெக்ட் கரெக்டாக இருக்கிறோமா? உதாரணத்துக்கு மது குடிக்கக்கூட ஹராம் அப்படின்ட்டு மார்க்கத்துல தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம அதுல கரெக்டாக இருக்கோமா அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கணும். இதே மாதிரி தான் எல்லா ஒரு விஷயத்துலையும். ஆஹ் அதுக்கும் நம்ம விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கல்வியை பற்றி கல்வியை பற்றி கண்டிப்பாக படிக்கணும். மக்களுக்கு வந்து தாவா செய்வதற்கு கல்வியை பற்றி படிக்கணும். உதாரணமாக ஒரு விஷயம், சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன்.
தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு தெரியும் எல்லாத்துக்கும். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் போகக்கூடாது, அது இஸ்லாமியத்துக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, அது சிரிக்க வைக்கக்கூடியமா இருக்குது. அப்போது தர்காவுக்கு போகாதவங்க தர்காவுக்கு போகக்கூடியவங்கள்ட்ட நம்ம சொல்கிறாங்க வச்சுக்கோங்களேன், நீங்கள் போகாதீங்க பாய் அப்படி சொல்லணும்னா கண்டிப்பாக அதுக்கு ஏன் போகக்கூடாது கண்டிப்பாக ரிட்டன் கொஸ்டின் கேட்பாங்க. அது கொஸ்டின் கே கண்டிப்பாக கேட்க தான் செய்வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அல்லாவின் மார்க்கத்தை அல்லாவின் கொள்கைகளை கண்டிப்பாக படிச்சாகணும். ஒரு ஆள்கிட்ட நம்ம அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா எட்டு வைக்கணும்னா, ஈமானை பற்றி எடுத்து வைக்கணும்னா அதை ஃபஸ்ட் நம்ம படிச்சே ஆகணும். அப்போ நம்ம அந்த விஷயத்தை படித்தாதான் அவங்க என்ன கேள்வி கேட்காங்கன்ட்டு நம்ம அடுத்து நம்ம அதுக்கப்புறம் குர்ஆன் ஹதீஸ் மூலமாக அதுக்கான ஆதாரத்தை தெளிவாக சொல்ல முடியும். அல்லாவுக்கு அல்லாஹ் வந்து நபிகிட்ட சொல்றான், நபியே உங்கள் மீது உங்கள் ஹிக்குமத்தை கொண்டு நீங்க அல்லாவின் பக்கம் அழைச்சிருங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. ஹிக்குமத் வந்து கல்வி அறிவு தான் ஆகும்ன்று ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அவங்க வந்து விளக்கம் சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து தாவா செய்ய நான் செய்யறேன் இவன் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் முன் வர முடியாது. அப்படி முன் வந்தாலும் அவருக்கு மீது ஆசையா ஆசை கொள்றாங்க, நான் அல்லாவின் பக்கம் மீது அழைக்கக்கூடியவராக நான் ஆகணும், ஒரு மோமினாக வாழணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஆதாரத்தின் அடிப்படையிலும் நல்ல அறிவின் அடிப்படையில் நல்ல இல்ம அடிப்படையில் நம்ம தெளிவு பெற்றவன் ஆகணும். அப்பதான் அவங்க வந்து கரெக்டான விஷயத்த நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சரியான ஒரு பாதையில இருப்பாங்க. இன்னொரு ஒரு ஹதீஸ் வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க, என்னிடமிருந்து ஏதாவது ஒரு செய்தியை நீங்க படிச்சீங்கன்னா மக்களுக்கு எடுத்து வைங்க, ஓ எந்த செய்தியை நீங்க படிச்சீங்களோ அதை மக்களுக்கு எடுத்து வைங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு செய்தி படிச்சுட்டு நம்ம எடுத்து வைக்கிறதை விட அந்த செய்தியோடைய உட்கருத்து என்னது, அந்த செய்தி எதை சொல்லுது, அந்த செய்தி எதை நம்ம எப்படி புரியணும் அப்படின்ட்டு நம்ம அதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை நம்ம படிச்சதுக்கு அப்புறம் தான் சொல்லணும். சும்மா நம்ம எல்லாரும் படிச்சோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது தாவா ஆகாது, அது சீர் சீர்கெடுத்து விடும், சீர் செய்யாது. சரிங்களா? எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம கல்வியை படிப்போம். அல்லாஹ் நம் மீது கல்வியுடைய விளக்கத்தை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.